கற்பூரவள்ளியின் எண்ணற்ற மருத்துவ பயன்களை பற்றி இனி தெரிந்து கொள்வோமா? கற்பூரவள்ளி ஆசியா, ஆப்பிரிக்கா, ஆஸ்திரேலியா போன்ற கண்டங்களில் பரவலாக காணப்படுகின்ற மிக முக்கியமான மருத்துவ தாவரமாக கருதப்படுகிறது. இதை இந்தியன் மின்ட் என்று அழைப்பார்கள். கற்பூரவள்ளி புதர் செடி வகையைச் சேர்ந்தது. அடர்ந்த புதர்களில் பெரும்பாலும் தேன்கூடுகளை காண முடியும். கற்பூரவள்ளியின் இலைகளே மருத்துவத்தில் பயன்படுபவை. கற்பூரவள்ளி இலையை கையால் தொட்டு தடவி முகர்ந்தால் ஓமத்தின் மணம் தரும். கற்பூரவள்ளி தண்டுகள் மெல்லியதாகவும் வளைந்தும் ஒடிய தன்மையுடனும் இருக்கும். நீல நிறமான பூங்கொத்துகள் வாசனையுடன் காணப்படும். ஓமவல்லின்னு கூட இன்னும் ஒரு பேர் இதுக்கு இருக்கு. கற்பூரவள்ளி இலையை சாதாரணமா அப்படியே எடுத்து மென்னு சாப்பிடலாம். இல்லைன்னா தேனோடு சேர்த்தும் சாப்பிடலாம். இந்த இலையை தேங்காய், பருப்பு, மிளகாய் வற்றல், கொத்தமல்லி, கருவேப்பிலை சேர்த்து அரைச்சு சட்னியா சாப்பிடலாம். இந்த இலையை சாறெடுத்து நல்லெண்ணெய் சர்க்கரையோடு சேர்த்து நல்லா கலக்கி நெற்றியில பற்று போடலாம். அப்படி செஞ்சா ஜலதோஷத்தால வர்ற தலைவலி நீங்கும். குழந்தைகளுக்கு வர்ற அஜீர்ண வாந்தி கூட இந்த மூலிகை நிறுத்தக்கூடிய ஆற்றல் இருக்கிறது. வயிறு சம்பந்தப்பட்ட நோய்களுக்கும் இழப்பு நோய்களுக்கும் உள் மருந்தாக இது பயன்படுத்தப்படுகிறது. கண் அழற்சி ஏற்படும் போது இந்த கற்பூரவள்ளி இலைச்சார மேல் பூச்சா தடவினா குணம் தரும். அதிகப்படியான கபம் பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு சளி வெளியே வர்றதுக்கு இந்த இலையை அரைச்சி தண்ணி கலந்து கொதிக்க வச்சு ஏலக்காய், கிராம்பு அதோட ஒரு ஸ்பூன் தேன் கலந்து 3 நாள் தினமும் 2 வேளை குடிச்சா நல்ல பலன் கிடைக்கும். தும்மல் சரியாக ஒரு பாத்திரத்தில் நீர் எடுக்கவும். இதனுடன் கற்பூரவள்ளியின் இலைகளை நீக்கிவிட்டு தண்டுகளை மட்டும் எடுத்து சிறு சிறு துண்டுகளாக்கி நசுக்கி போட்டு கொதிக்க வைக்கணும். இதை வடிகட்டி தேன் சேர்க்கணும். இந்த தேநீரை தினமும் உணவுக்கு முன்பு எடுத்து வர தலை நீரேற்றம், தலைவலி எல்லாம் சரியாகிவிடும். தலை நீரேற்றத்தை போக்க கற்பூரவள்ளி காச நோய், கபக்கட்டு, அம்மை கொப்புளம் ஆகியவற்றைகளை குணப்படுத்தும் ஆற்றல் கொண்டது. குழந்தை மருத்துவத்திலும் கற்பூரவள்ளிக்கு ஒரு உயர்ந்த இடம் இருக்கிறது. மழைக்காலத்தில் ஏற்படுகின்ற தலை நீரேற்றத்தை போக்க கற்பூரவள்ளி இலையை பஜ்ஜி செய்து சாப்பிடலாம். சளி கரைக்க குழந்தைகளின் மார்பில் கட்டிய சளியை கரைக்க பசுமையான கற்பூரவள்ளி இலைகளை தேவையான அளவு சேகரித்துக் கொள்ள வேண்டும். இதனை இளம் சூடாக வதக்கி சாறு எடுத்து ஒரு தேக்கரண்டி அளவு சாற்றுடன் அதே அளவு தேன் கலந்து குடிக்க கொடுக்க வேண்டும். அப்போது சளி கரைந்துவிடும்.